கல்வி அமைச்சின் அறிவுறுத்தலுக்கமையவும் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளரின் ஆலோசனைக்கமையவும் பாடசாலை மேம்பாட்டு திட்ட இணைப்பாளர் தம்பிராசா கோகிலராஜா மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் புனித இக்னேசியஸ் வித்தியாலய மாணவர்களுக்கு அனர்த்தம் தொடர்பான தகவல்களை இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எடுத்து கூறினார்.
வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்ட வரலாறுலாம் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியும். அத்தகைய ஒரு சூழல் மீண்டும் எங்களுடைய இலங்கையில் ஏற்படாத வண்ணம், எங்களுடைய இலங்கையிலே உயிர்களை காவு கொள்ளாத வண்ணம், இலங்கை சொத்துக்களை சூறையாடி கொண்டு செல்லாத வண்ணம் இருக்கத்தக்கதாக உங்களை விழிப்பூட்டும்படியாக, உங்களை பொதுவாகவே எல்லாரையும் விழிப்பூட்டும்படியாக அரசாங்க நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. ஆனால் அந்த நடவடிக்கையின் அடிப்படையில் இன்றைய நாளிலே மாணவர்களை உங்களுக்கு சில விஷயங்களை சொல்வதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். அந்த வகையில் எங்களுடைய கிழக்கு கிழக்கு பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது. அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தில் புவியியல் தொடர்பான ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளர் இருக்கிறார். அவர் ஆய்வு செய்து நிறைய விடயங்களை அவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் பாடசாலையில் பல்கலைக்கழகங்களில் மாணவர்களுக்கு கற்பிக்கிற விடயங்கள் மாத்திரமல்ல, புவியியல் தொடர்பான அனைத்து விடயங்களையும் ஆய்வு செய்து சில வரலாறுகளை சில அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த அறிக்கையின்படி அநேகர் செயற்படவில்லை. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு எங்களோட சுனாமி ஏற்பட்ட பிற்பாடு மத்திய வங்கி அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் ஒரு விஷயம் இருக்குது. எங்களுடைய இலங்கையை சுற்றி இருக்கிற கடற்பரப்பில் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் புதிதாக ஒரு தகடு, என்றா புவிக்கு கீழே அப்படியே இப்படி ஒன்றோட ஒன்று முட்டின மாதிரி தக ஓடு மாதிரி இருக்குது. அந்த ஓடு சில ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று விலகி ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறி அப்படி இப்படி வாரணத்தால் இந்த புவி நடுக்கம், இல்லை நிலநடுக்கம், சுனாமி அப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகிறது. அவ்வாறான ஒரு தகடு உருவாகுவதாகவும் அந்த தகட்டை குறித்து எச்சரிக்கையாக இருக்கும்படியாகவும் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் அதை கிடையாது ஒருத்தரும் கவனிக்கலை. சுனாமிக்கு பிறகுதான் அதை பற்றி யோசிச்சிருக்கிறாங்க. அவர் சுனாமிக்கு முன்னேறி சொல்லிட்டாங்க, ஆனால் அதை பற்றி யாருமே கவனிக்கலை. சுனாமிக்கு பிறகுதான் தெரியும். அதோட சுவாரஸ்யமான சம்பவம்.